ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். இந்த பாசுரம் பலஸ்ருதி மாதிரி இருக்கும் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமாவலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தங்கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்றாடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்குமூரண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலந்தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமாவலவன் கலிகன்றி புகன்ன பொங்கத்தங்கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்றாடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்குமூரண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர. ஆகுலம்னா மன வருத்தம். ஆனவர்களுக்கு மன வருத்தம் இருந்தது ராவணனால். அந்த அவர்களுடைய வருத்தம் தீரும்படியாத அங்கு அங்கு ஒரு காலத்தில் அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அங்குக்கு அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலந்தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை, அழகான இலங்கை அழித்த ராமன் பேரில் பொங்கு மாவலவன் கலிகன்றி. மாவலவன்னா குதிரையை, மான்னா குதிரை, மாவலவன்னா குதிரையை என்னன்னா கையாளுறவர். பொங்கு மாவலவன் வலவன்னா ரொம்ப வீரமாக கம்பீரமாக ரொம்ப சாதுரியமாக இருக்கிற குதிரையை கூட கையாள்வதற்கான சக்தி படைத்தவர் திருமங்கையாழ்வார். கலிகன்றி புகன்ற திருமங்கையாழ்வார் அருளி செய்த பொங்கத்தங்கொண்டு, இந்த பொங்கத்தம்போ தடம் பொங்கத்தம்போ தடம் பொங்கத்தம்பொங்கோ என்கிற இந்த பதியை பதிகத்தை கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடியாடி நின்றாடுமென். அதான் சொல்லணுமா, இந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் பாடுங்கோ ஆடுங்கோ அப்படிங்கிற இந்த தடம் பொங்கத்தம் பொங் பொங்கோ வச்சுட்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்றாடுமென் தொண்டீர். தொண்டர்களே, பெருமாள் அடியார்களே, இந்த தடம் பொங்கத்தம் பொங்கோ என்கிற பதிகத்தை எல்லா இடத்துலையும் பாடி ஆட ஆடவும் செய்யுங்கள்.
இடரில்லை இம்மையே, இந்த பிறவியில் இடர்கள் ஏதுமில்லை. இறந்தால் தங்குமூர் அண்டமே, இறந்த பிறகு நீங்கள் இரு வாசிக்க போகிறது அண்டமே, வைகுண்டமே. கண்டுகொண்மின், இதை நோட் பண்ணிக்கோங்க. என்ன இம்மையில் இடர் இல்லை, இந்த பிறப்பில் இடர் இல்லை. இனிமே உங்களுடைய உயிர் பிறந்த பிறகு நீங்கள் போக வேண்டிய இடம் ஸ்ரீ வைகுண்டம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, நாங்கள் சொல்லிட்டோம். தோ தோ தடம் பொங்கத்தம் பொங்கோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொருள் இல்லாத ஒரு இது, இது ஒரு ஒரு நாட்டியத்துக்கான ஒரு வார்த்தைன்னு புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் சொல்லிட்டோம். இதான் என்ன சொல்கிறோம், இம்மையே இடரில்லை இறந்தால் தங்குமூர் அண்டமே கண்டு கொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. பாசனம் படிச்சுடலாம்னு நினச்சிறேன். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலந்தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமாவலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தங்கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்றாடுமின் தொண்டீர். இம்மையே இடரில்லை இறந்தால் தங்குமூரண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.